அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். ஒருமுறை உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாணிப நிமித்தமாக பாரசீகம் சென்றிருந்தார்கள். வாலிப வயது. அந்த நேரத்தில் இஸ்லாத்தையும் ஏற்றிருக்கவில்லை. பாரசீகத்திலே உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கியிருந்த வேளை அவர்கள் வைத்திருந்த பத்து பொற்காசுகள் திருடப்பட்டு போகின்றன. இதனால் செய்வதறியாது தடமாறிக் கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் பாரசீகத்தை நௌஷர்வான் என்கின்ற வளையாத நீதிக்கு பெயர் போன மன்னர் ஒருவர் ஆட்சி செய்து வருகிறார். உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மன்னருடைய சபைக்கு வருகிறார்கள். தான் மக்காவிலிருந்து வந்திருக்கும் வணிகர் என்றும் தன்னுடைய பத்து பொற்காசுகள் இங்கே திருடப்பட்டு விட்டன என்கின்ற குற்றச்சாட்டையும் அந்த மன்னரிடத்தில் சொல்கிறார்கள். உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அந்த மன்னர், கவலைப்பட வேண்டாம், திருடப்பட்டு போன அந்த பொற்காசுகள் உங்களுடைய கரங்களுக்கு வந்து சேரும், அதுவரை எங்களுடைய நகரத்திலேயே நீங்கள் தங்கியிருக்கலாம் என சொல்லி அனுப்பி வைக்கிறார். உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் வந்து விடுகிறார்கள். சில நாட்களின் பின் ஒரு நாள் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நௌஷர்வான் மன்னரிடத்திலிருந்து அழைப்பு வருகிறது. மன்னருடைய சபைக்கு உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அங்கே மன்னருக்கு முன்னால் இரண்டு பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்தன. உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்த அந்த மன்னர் அந்த இரண்டு பெட்டிகளையும் திறந்து பார்க்குமாறு சொல்கிறார். உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கிருந்த முதலாவது பெட்டியை திறக்கிறார்கள். அதிலே திருடப்பட்டு போன தன்னுடைய பத்து பொற்காசுகளும் இருந்தன. அதனை கண்ட உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இரண்டாவது பெட்டியையும் திறக்குமாறு அந்த மன்னர் சொல்ல உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆர்வத்துடன் அந்த இரண்டாவது பெட்டியையும் திறக்கிறார்கள். அதிலே வெட்டப்பட்ட இரண்டு கைகள் இருந்தன. அதனை கண்ட உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிர்ந்து போய் அந்த மன்னரை பார்க்கிறார்கள். உம்மிடத்திலிருந்து திருடப்பட்டு போன அந்த பத்து பொற்காசுகளையும் அன்றே தந்து உம்மை நாம் அனுப்பி வைத்திருக்கலாம். ஆனால் அந்த பொற்காசுகளை திருடியவனுக்கு இந்த நாட்டிலே என்ன நீதி கிடைத்தது என்பது உமக்கு தெரியாமல் போயிருக்கும். அதனால் தான் இந்த திருடனை பிடிக்கும் வரை சில நாட்கள் தாமதிக்கச் செய்தோம். இப்பொழுது உங்களிடத்திலிருந்து திருடப்பட்டு போன அந்த பத்து பொற்காசுகளும் கிடைத்துவிட்டது. அதை திருடியவனுக்கு இந்த நாட்டிலே என்ன தண்டனை என்கின்ற பதிலும் கிடைத்துவிட்டது. நீங்கள் மகிழ்வுடன் சென்று வரலாம் என உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நௌஷர்வான் என்கின்ற மன்னர் அனுப்பி வைக்கிறார். இந்த சம்பவத்தின் பிறகு உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நீதமான ஆட்சியின் மீதும் நேர்மையான அரசர்கள் மீதும் ஒரு அளவில்லாத ஈர்ப்பும் மரியாதையும் உண்டாகிவிடுகிறது.